அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் மற்றும் கல்வி சம்பந்தமாக வெளியாகக்கூடிய அறிவிப்புகள் நான் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பள்ளி மாணவர்களுக்கான இளம் விஞ்ஞானிகள் திட்டம். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்ன தகுதி, இதனால் நமக்கு என்ன கிடைக்க போகுது, பலன்கள், அதை பார்க்குறது தான் அந்த பதிவு தான். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்திய விண்வெளி ஆய்வு மையமான ISRO வந்து அவங்க வந்து இளம் விஞ்ஞானிகள் திட்டத்தை வந்து அவங்க வந்து ஏற்கனவே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அது ரொம்ப பேருக்கு போய் தெரியாமல் இருக்குது. பள்ளியில் படிக்கக்கூடிய 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இந்த இளம் விஞ்ஞானிகள் திட்டம் வந்து அவங்களுக்கு வந்து விண்வெளி தொழில்நுட்பம், விண்வெளி அறிவியல் உள்ளிட்டவற்றில் பேசிக் அறிவு வந்து உருவாக்குறதுக்காக யுவ விஞ்ஞானி காரியக்ரம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து அவங்க வந்து செயல்படுத்துகிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான இளம் விஞ்ஞானிகளை தேர்வு செய்வதற்காக பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் அந்த இது ஓப்பன் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இப்போ அது போய்கிட்டு இருக்குது. அதுக்கு லாஸ்ட் டேட் எப்போன்னா மார்ச் 20. இதுக்கு வந்து 9ஆம் வகுப்பு மாணவர் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். ஸோ அவங்க விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 20க்குள்ளே இந்த jigyasa.iirs.gov.in அதில் போய் நீங்கள் லிங்க்கில் போய் பதிஞ்சுக்கலாம். 2 வாரங்கள் இந்த பயிற்சி திட்டம் வந்து நடக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பரிசோதனை விளக்கம், கேன்சாட், ரொபாட்டிக் கிட், ISRO விஞ்ஞானிகளோட டைரெக்டாக வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறது மற்றும் கள ஆய்வு இதெல்லாம் இருக்குது. ஸோ தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்கள் எங்கே இருக்காங்களோ அந்த அடிப்படையில் 5 குழுக்களாக பிரித்து இந்த பயிற்சி வந்து வழங்கப்படும். இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகியவற்றில் நம்ம பசங்களுக்கு உள்ள அந்த ஆர்வத்தை வந்து அதிகமாக வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி ISRO வெளியிட்டிருக்காங்க. ஸோ 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய உங்களுடைய வீட்டில் உள்ள பசங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், இல்லாட்டி உங்கள் ரிலேட்டிவில் உள்ள பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களாம் சொல்லுங்கள், அவங்க அப்ளை பண்ணட்டும். ஏன்னா வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்கீமெல்லாம் வந்து இருக்குது. அவங்க யாராவது ஒரு ஆளுக்கு போனால் கூட அது மூலமாக அவங்களுடைய ஃப்யூச்சரில் வந்து அவங்க ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு இது ஒரு ஸ்டெப்பாக இருக்கலாம். அதனால் வந்து ISRO வந்து இது பண்ணுறாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. உங்களுக்கு இது தெரியும்ல, இப்போ யாருக்கெல்லாம் உங்களுக்கு அந்த லிங்க் இருக்குமோ அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு க்ரியேட் பண்ணுற ஒரு ஐடியா வரும், இது வரும். ஸோ இந்த யுவ விஞ்ஞானி காரியக்கிரம் அந்த ஸ்கீமில் வந்து அதிகப்படியான நம்ம மாணவர்கள் வந்து போய் சேரணும், அவங்க பயிற்சி பெறணும். அதுக்கு நீங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் ஒரு இது. ஸோ கல்விக்காகவும் வேலைவாய்ப்புக்காகவும் இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம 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 வந்து இது வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியலை. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, இல்லை தெரியலை இப்போ தான் நான் கேள்விப்படுறேன் அப்படின்னா இது யாருக்கு பயன்பெறும்னு நீங்கள் திங்க் பண்ணிக்கணும். நீங்கள் அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.